மக்களே பாருங்க, ஒரு ஆள் வந்து மீன் பிடிச்சிட்டார். ஒரு மீன் உண்டு, மூணு மீன் பிடிச்சிட்டார். இப்போ ஒரு மீன் ஒன்று வருது பாருங்க, காட்டுறேன் பார்த்துட்டுருக்கோம். இந்த அவனை துடிக்குது பாருங்க மீன். மூன்று மீன் பிடிச்சிட்டார். இப்போ பிடிக்கல, இப்போ பிடிக்கல, மீன் வேற இல்லை. நான் காட்டுறேன், பிடிச்ச மீனை காட்டுறேன் உங்களுக்கு, பாருன்னு காட்டுறேன். மூன்று மீனை காட்டுறேன், பிடிச்ச மீனை காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு மீன் பிடிச்சிருக்கிறார். பார்த்தீங்களா, கழுத்தை வெட்டி வச்சுக்கிட்டார். அது ஒன்று வெட்டி வச்சுட்டு நிற்கிது துடிச்சு கொண்டு. பாவம் பார்த்தீங்களா, இப்படி நிற்கி துடிக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வச்சுட்டு இந்த இதெல்லாம் இப்படி இந்த தள்ளிலாம் பிடிச்சவர். இந்த இடத்த பாசா விட்டு குழுகி போட்டு எரிஞ்சு போட்டு மக்கள் போட்டு பிடிக்கிறார். பார்த்தீங்களா, ஒரு வடிவாக இருக்காண்டு நோர்வே. நீங்கள் சம்மருக்கு வந்தீங்கன்னா மீன் பிடிக்கலாம். இங்கே வந்து அந்த அதில் அதுக்கு சால்மன் வளர்க்குற இடம் வந்து தெரியுது. பாருங்க, கப்பல் ஒன்று நிற்கிது. அது சால்மன் வளர்க்குற இடம் அது. இங்கே லக்ஸ் லக்ஸ் லக்ஸ்ன்னு சொல்கிறேன். இங்கே சால்மன் மீன் உள்ள வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இங்கே இது ஆர்னா டவுன். அது ஆர்னா ஆர்னா இதுன்றது. இது வந்து நோர்வே வந்து வடிவான நாடு. நாங்களும் மீன் போட்டு வச்சுக்கிறோம். எங்களுக்கு மீன் ஒன்றும் பெற இல்லை. அவருக்கு ரெண்டு மீன் வந்தது. நாங்கள் மூணு தடி போட்டால் மூணு தடியிலையும் பெற இல்லை. நாங்கள் வீட்டை இருந்து நெத்தலி பொறிச்சு கொண்டு வந்தாங்க. அந்த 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 இதை அவர் போடுறார். நெத்தலி பொறிச்சு கொண்டு வந்தாங்க. அந்த அதை சின்ன மீன் வேறு மட்டும் போட்டாங்க. வேறு மட்டும் வேறு மாதிரியே இல்லை. இங்க பார்த்தீங்களா, மீன் போட்டிருக்கிறதுல. தண்ணி கொஞ்சம் கூட்டம் இந்த பக்கம் கூடுது. எனக்கு ஒரு மீன் இப்போ கணக்கு வந்துச்சு. மீன் ஒன்று கூட்டம் ஒன்று. அது வலையை வந்து அள்ளி ஒரு சின்ன வலையை வந்து தூக்கி போட்டால் அவ்வளோ அவ்வளோ மீனை பிடிச்சிருக்கலாம். ஒரு வலையை இருந்துன்னா அது அந்த வரைஞ்சி பார்த்தீங்களா, வரைஞ்சி இடத்துல அதில் மீன் போட்டு பிடிக்கிறார். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கார் பார்த்தீங்களா. ஒரு நல்ல மீன் உண்டு, சூப்பர் மீன். சமையல் அந்த மாதிரி இருக்கும் இன்றைக்கு அவருக்கு. எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க இல்லை. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, வந்து நின்று அவருடைய ரெண்டு பிடிக்கிறதெல்லாம் கவனம் போகணும். என்ன பார்த்தீங்களா, போட்டு நிற்கணும். வந்து போட்டு ஒன்று நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா, இதில் கண்ண மீன் வந்தது, இப்போ காண இல்லை மீன். இந்த மூன்று மீன் நாங்கள் மூன்று தூண்டில் எறிஞ்சிருக்கிறோம். மூன்று தூண்டிலே மீன் வரையில. அவருக்கு தான் ஒரு மீன் வந்தது. எங்களுக்கு மீன் ஒன்றும் வரையில்லை.
போட்டோன்னு முன்னே எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க.
இது ஒரு சீமெந்து.
போட்டோன்னு வராது.
ஒரு வீடு ஒன்று அதில். இந்த காரை விட்டுட்டு போனான் பூத்தளிப்பியம்மா. நல்ல வடிவாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா, என்ன வடிவாக ரெண்டு பக்கம் கீழே மேலேயும் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல நல்ல வெயில் இன்றைக்கு. சின்ன கோட்டை பாருங்க மேலே அங்கே. சின்ன இருக்கு பார்த்தீங்களா? மீன் துடிக்குது பார்த்தீங்களா? நாங்கள் வாளி கொண்டையில் வாளி கொண்டு தான் மீன் வரும். மீன் வாளி வாளி மீன் ரெண்டு மீன் தரான். தந்தான்னா மணி தர மாட்டான்.